Welcome to Vasanthi's Home Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி கோதுமை தட்டை. கோதுமை மாவு வச்சு இன்றைக்கி தட்டையும் டைமண்ட் சிப்ஸும் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: 3 டம்ளர் கோதுமை மாவு, 1 டம்ளர் ரவை, கொஞ்சம் சால்ட்டு, மிளகாய் வத்தல், ஜீரகம், ஆயில் எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் 1 கிளாஸ் ரவை, 5-6 மிளகாய் வத்தல், 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டு அரைச்சிட்டு வரலாம். காரம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் வத்தலை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிடலாம். இப்போது தட்டைக்கு மாவு ரெடி பண்ணலாம். ஒரு பவுலில் 3 டம்ளர் கோதுமை மாவு, மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிற ரவை மிக்ஸு, 1 டீஸ்பூன் Salt சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அடுத்து வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிடலாம். ரொம்ப கெட்டியாக பிசையாமல் ஓரளவுக்கு தளர்வாகவே பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ லைட்டாக மேலே ஆயில் அப்ளை பண்ணி மூடி வச்சு அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். அரை மணி நேரம் கழித்து மாவை லைட்டாக பிசைஞ்சு விட்டுட்டு தட்டை செய்யறதுக்கு ரெடி பண்ணலாம். ஒரு பெரிய உருண்டையாகவே உருட்டி எடுத்துக்கிட்டு கோதுமை மாவில் நல்லா பெரட்டி எடுத்துடலாம். இப்போ ஒரு மெல்லிசான சப்பாத்தியாக நம்ம போட்டுக்கிடலாம். எந்த அளவுக்கு மெல்லிசாக முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக போட்டுக்கிடலாம். இப்போ ஃபோர்க் வச்சு நல்லா எல்லா பக்கமும் குத்தி விட்டுக்கிடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால பூரி மாதிரி உப்பி வராமல் தட்டை நல்லா பெர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு மூடி வச்சு ரவுண்ட் ரவுண்டாக அச்சு போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிடலாம். இதே மாதிரி மீதி மாவுலையும் நம்ம தட்டை செஞ்சு எடுத்து வச்சுக்கிடலாம். அடுத்து டைமண்ட் சிப்ஸ் பண்ணலாம். அதே மாதிரியே மெல்லிசான சப்பாத்தி போட்டு ஃபோர்க் வச்சு நல்லா குத்தி விட்டுட்டு ஒரு பீஸா கட்டரோ கத்தியோ எடுத்து இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இதையும் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த டைமண்ட் சிப்ஸு குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தட்டையும் டைமண்ட் சிப்ஸும் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டு நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு தட்டையை ஆயிலில் சேர்த்துக்கிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததும் பெரட்டி விட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததும் வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா தட்டையுமே பொரித்து எடுத்துட்டு டைமண்ட் சிப்ஸை பொரித்து எடுக்கலாம். ஆயிலில் டைமண்ட் சிப்ஸை ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா செவந்து வந்ததும் பெரட்டி விட்டு நல்லா பொரிஞ்சதும் வெளியில் எடுத்துடலாம். இப்போ சூப்பராக நம்மளுக்கு தட்டையும் டைமண்ட் சிப்ஸும் ரெடி ஆகிட்டு இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப வாசமாக மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். டீ காஃபி கூடையும் வச்சு சாப்பிடலாம். சாப்பாடு கூடையும் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறுனது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா 2 மந்த் வரைக்கும் அதே மொறுமொறுப்போடையே சூப்பராக இருக்கும். இந்த கோதுமை தட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வசந்திஸ் ஹோம் கிச்சனை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.